மகர ராசி அன்பர்களுக்கு தொட்டதெல்லாம் துலங்கக்கூடிய வாரமாக இந்த வாரம் இருக்க போகிறது. நீங்க என்ன நினைக்கிறீங்களோ எந்த ஒரு தயக்கமும் இல்லாம தைரியமா தாராளமா அந்த காரியத்தை செய்யலாம். வழக்கமான வேலை எல்லாம் பண்ணிட்டு இருக்கோம், அதை தாண்டி புதிதாக ஏதாவது செய்யணும்னு சொன்னா இப்போ நீங்க செய்யலாம். மேலும் வெளிநாடு போகக்கூடிய அம்சமும் இப்போ சாதகமா உங்களுக்கு இருக்கு. வெளிநாடு வந்து எதுக்காக போவோம்னா சின்ன வயசுல படிக்கிறதுக்கு, படிப்பு முடிச்சோன்னா உத்தியோகத்திற்கு, அதன் பிறகு திருமணத்தின் மூலமா சில பேர் வெளிநாடு போவாங்க. வயோதிகத்தில் இருக்கும்போது பிள்ளைகள் வெளிநாட்டுல செட்டில் ஆயிட்டு அவங்களோட கொஞ்ச காலம் இருக்கலாம் சொல்லி பெற்றோர் போவாங்க. இப்படி பல படிகள் நிலைகள் இருக்கிறது. இதுல உங்களுடைய வயதுக்கு ஏற்றவாறு நீங்க வெளிநாட்டுக்கான முயற்சியை செய்யலாம். ஏன்னா உங்க ராசிக்கு பனிரெண்டாம் பாவத்துல இப்ப சூரியன் இருக்கார். அவர் எட்டுக்குண்டானவர். எட்டு பனிரெண்டாம் இடங்கள் தொடர்பு கொள்ளும் போதும் கூட தான் இருக்கும் இடத்திலிருந்து மறைந்து வேற இடத்துல போய் இருக்கக்கூடிய அம்சம் இருக்கிறது. அதையும் நீங்க முயற்சி செய்யலாம். அப்ப ராசியில சுக்கிரன் இருக்கிறதுனால அப்படி செய்யக்கூடிய முயற்சிக்கு சந்தோஷமான நல்ல பலன் தான் உங்களுக்கு கிடைக்கும். இது ஒரு சாரா இருக்கு. அது போல பொதுவா இன்னொரு விஷயம் என்னன்னா, திருமணம் சம்பந்தமாக திருமண வயதுல இருக்கக்கூடியவர்களுக்கு வரன் அமையக்கூடிய யோகம் இப்போ ரொம்ப சாதகமா இருக்கிறது. அந்த சுக்கிரன் கலத்திர காரகன் ராசியில இருந்து கலத்திர ஸ்தானத்தை பார்க்கறாரு. அதனால திருமண விஷயங்களுக்கு பலம் அதிகம். இப்போ நீங்க முயற்சி செய்யும் போது எல்லாம் உங்களுக்கு ரொம்ப தோதா ஈஸியா அமையும் அப்படின்னு சொல்லலாம். அப்ப திருமண முயற்சி, வெளிநாடு முயற்சி கை கொடுக்கக்கூடிய வாரமாக இந்த வாரம் இருக்கிறது.